Hi, எப்படி இருக்கேன்? Karpagam from dhoolkappu kitchen. Happy Deepavali. இப்போ ஒரு சூப்பர் தீபாவளி லேகியம் பண்ணி காமிக்க போறேன். முன்னாடி சிம்பிளா ஒரு தீபாவளி லேகியம் போட்டிருக்கேன் வீடியோ, அதையும் போய் பாருங்க. இது வந்து சூப்பர் லேகியம், நிறைய இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்த்துருக்கேன். இது வந்து டெலிவரி ஆன லேடிஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல். இப்போ ரெசிபிக்கு போகலாம். தீபாவளி லேகியத்துக்கு தேவையான பொருட்கள்: தனியா 10 கிராம், இஞ்சி 100 கிராம், வெல்லம் 150 கிராம், நெய் 20 கிராம், நல்லெண்ணெய் 1.5 டேபிள் ஸ்பூன், தேன் 1 டேபிள் ஸ்பூன், சுக்கு 20 கிராம், சித்தரத்தை 20 கிராம், ஓமம் 20 கிராம், அரிசி திப்பிலி 10 கிராம், கண்டத்திப்பிலி 10 கிராம், வால் மிளகு 5 கிராம், நார்மல் மிளகு 5 கிராம், ஜாதிக்காய் ஒரு சின்ன பீஸ், ஏலக்காய் 8, கிராம்பு 10, வரலி மஞ்சள் 1, ஜீரகம் 1 டீஸ்பூன், லவங்கப்பட்டை 1 இன்ச், அதிமதுரம் 10 கிராம். கிட்டத்தட்ட ஒரு 13-14 சாமான்கள் எடுத்துட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு இஞ்சி சாறை எடுத்துக்க போகிறேன். இஞ்சி வந்து 100 கிராம் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். தோலியெல்லாம் சீவிட்டு இப்போ மிக்சியில் போட்டுக்க போகிறேன். தேங்காய் பாலுக்கு 2 வாட்டி பால் எடுத்துக்கிறாப்புல. இப்போ இஞ்சி சாறு பால் எடுத்துக்கோங்க 2 வாட்டி. ஒரு டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன். அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். ஃபஸ்ட்டு பால் எடுத்துக்கிறேன். தேங்காய் பால் மாதிரி தான். திருப்பி மிக்சியில் போட்டுக்கிறேன். இந்த வாட்டி அரை டம்ளர் தண்ணி விட்டுக்கிறேன். ரெண்டாவது வாட்டி அரைச்சின்னு வந்துட்டேன். இப்போ இன்னொரு பால் எடுத்துக்கிறேன். இது நல்லா சக்கையாக எடுத்து தூக்கி போட்டுடலாம், அவ்வளோதான். இந்த இஞ்சி பாலை அப்படியே வச்சுக்கிறேன். ஓமத்துக்கு எங்கிட்ட பவுடரே இருந்தது, அதனால் பவுடரை யூஸ் பண்ணிக்கிறேன். கடைசியில் கலந்துப்பேன். இதெல்லாம் பெரிய பெரிய ஐட்டங்கள். சுக்கு, சித்தரசை, அரிசி திப்பிலி, கண்டத்திப்பிலி, அதிமதுரம், லவங்கப்பட்டை, வரலி மஞ்சள். இதெல்லாம் பெருசு பெருசாக இருக்குது. மிக்சியில் போட்டு பொடி பண்ணினேன்னாக்கா பிளேடு போயிடும். இதெல்லாம் ஃபஸ்ட்டு சின்ன சின்ன பீஸாக ஆக்கிக்கணும். எங்கிட்ட உரல் இருக்குது, பொடி பண்ணிக்கிறேன். இப்போ சுக்கை போட்டுக்கிறேன். சுக்கை இடிச்சுண்டு இந்த மாதிரி பொடி பண்ணிட்டு இருக்கேன். அடுத்தது சித்தரத்தை, அடுத்தது கண்டத்து புளியை இடிச்சுக்கிறேன்.
எல்லாத்தையும் நல்லா பொடி பண்ணிட்டேன். சுக்கு, சித்தரத்தை, கண்டத்துப்புளி, லவங்கப்பட்டை, வரலி மஞ்சள், அதிமதுரம். அரிசி திப்பிலியை அப்படியே போட்டுன்னு போகிறேன், பொடி பண்ணிக்கல. இப்போ எல்லா சாமானியும் கை பொறுக்கிற சூடுக்கு வறுத்துக்க போகிறேன். மூணு மூணாக போட்டுக்கிறேன். ஃபஸ்ட்டு சுக்கு, சித்தரத்தை, கண்டத்துப்புளி, கை பொறுக்கிற சூடு. இதில் இருக்கிற ஒவ்வொரு சாமான்களும் ஒவ்வொரு மூலிகை, எல்லாத்துக்கும் மருந்து குணங்கள் உண்டு. இந்த பவுடரை பண்ணி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எப்பெல்லாம் லேகியம் பண்ணணுமோ அப்பெல்லாம் பண்ணிக்கலாம். கை பொறுக்கிற சூடு வந்துடுத்தோ. அதிமதுரம், பட்டை, வரலி மஞ்சள், அரிசி திப்பிலி, இதுவும் கை பொறுக்கிற சூடு. கை பொறுக்கிற சூடு வந்துடுத்தோ போதும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து போட்டு வறுத்துன்றேன். கொத்தமல்லி வர, வால் மிளகு, நார்மல் மிளகு,
வால் இல்லாத மிளகு,
ஏலக்காய், ஜாதிக்காய், கிராம்பு, ஜீரகத்தை கொஞ்சம் வறுத்துனதுக்கப்புறம் போட்டுக்கிறேன். சூடு வந்துடுத்து. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடணும். 5 நிமிஷம் ஆறட்டும். நல்லா பொடி பண்ணி எடுத்துன்னு வந்திருக்கேன். இப்போ செழிச்சுக்கிறேன். செழிச்சுட்டு அந்த கப்பியும் போட்டு இன்னொரு வாட்டி அரைச்சின்னு வரணும். இது கப்பி இன்னொரு வாட்டி மிக்சியில் அரைச்சின்னு வரேன். இங்கே பாருங்க, நைஸாக இருக்கு பாருங்க.
கப்பியை ரெண்டாவது வாட்டி மிக்சியில் அடிச்சுக்கிறேன்.
ரெண்டாவது வாட்டி அரைச்சின்னு வந்துட்டேன். இது வந்து கப்பி, இது தூக்கி போட்டுறாதீங்கோ. சமையலில் கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். இதில் கசாயம் பண்ணலாம், ரசம் பண்ணலாம், கறிக்கு கூட தூவிக்கலாம், எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இது மருத்துவ குணம் உள்ளது, தூக்கி போட வேண்டாம்.
ஓமம் பவுடர்.
இப்போ லேகியத்துக்கு பவுடர் ரெடி. 14-15 இன்க்ரீடியன்ட்ஸ் எடுத்திருக்கேன். இப்போ வெள்ளத்தை கரைய விட்டுக்க போகிறேன். இப்போ இஞ்சி சாறை தெளிவாக ஊற்றிக்கிறேன்.
இஞ்சி சாறை அப்படியே வச்சேன்னா ஒரு 10 நிமிஷத்துக்கு அடியில் ஒயிட்டாக ஒரு டெபாசிட் வந்துடும். இது பிளெயின் நேச்சுரல் ஸ்டார்ச், ஒன்றும் ஹார்ம்ஃபுல் இல்லை. நார்மலாக அதை குடிச்சிடலாம். பட் நம்ம இந்த ரெசிப்பியில் இந்த ஸ்டார்ச்சை எடுத்துட போகிறோம். தெளிவான இஞ்சி சாறு 1.5 டம்ளர்.
Case on. வெள்ளத்தை கரைய விட்டுக்கிறேன். 1.5 டம்ளர் இஞ்சி சாருக்கு 1 டம்ளர் பவுடர் எடுத்துட்டுருக்கேன். பாக்கி பவுடர்லாம் ஒரு ஏர்டைட் பாட்டில்லையோ இல்லை ஜிப்லாக் பேக்லேயோ போட்டு வச்சுக்கலாம், ஒன்றுமே ஆகாது. எப்போ தேவையாக இருக்கோ அப்போ யூஸ் பண்ணிக்கோங்க.
வெல்லம் கரைஞ்செடுத்து ஃபில்டர் பண்ணிக்கிறோம்.
கொதி வந்துடுத்து. கொஞ்சம் கொஞ்சமாக பவுடரை போட்டு கலக்கிக்கோங்க.
அந்த பக்கம் ஒரு டம்ளர் வெந்நீரை ரெடியாக வச்சுக்கோங்க. ஏன்னா இதுக்கு மொத்தம் 2.5 டம்ளர் லிக்விட் வேணும். 1.5 டம்ளர் இஞ்சி சாறு, 1 டம்ளர் தண்ணி வேணும். இதுக்கு
ஒரு டம்ளர் வெந்நீரை ஊற்றின்னு இருக்கேன். மீடியம் வச்சுக்கோங்க கேஸை. மூடியை போட்டுட்டு ஒரு 2-3 நிமிஷம் அப்படியே வைங்க. உங்களுக்கு சிம்பிளாக தீபாவளி லேகியம் வேணும்னாக்க ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை போய் பாருங்கள். 2 நிமிஷம் ஆயிடுத்து. இப்போ திறந்து பார்க்குறேன். ஒரு கலரி விட்டுறேன். 2 2 நிமிஷம் 3 3 நிமிஷத்துக்கு மூடி மூடி வச்சு கலரணும். அடிக்கடி திறந்து பார்த்துட்டு கலரி விட்டுட்டே இருக்கணும், தீஞ்சு போகாமல் பார்த்துக்கணும். மூடியை போட்டு இன்னொரு 2 நிமிஷம் வைங்கோ. மொத்தம் இப்போ 4 நிமிஷம் ஆகிடும். திறந்து பார்க்குறேன், இன்னும் கூழாக தான் இருக்குது. இன்னும் 2 நிமிஷம் வைக்கிறேன். தெளிக்கும் மூடியை போட்டு வைங்க. இன்னொரு 2 நிமிஷம் ஆகிடுத்து. மொத்தம் 6 நிமிஷம் ஆகிடுத்து. இப்போ திறந்து பார்க்குறேன், எப்படி கொதிக்கிறது பாருங்க, இறுக்கிண்டு வருது. இன்னும் மூடி வைக்க வேண்டாம்.
8 மினிட்ஸ் ஆகிடுத்து. இன்னும் இறுகின்னு எடுத்து பாருங்கள். 1 டேபிள் ஸ்பூன் நெய்.
9 நிமிஷம் ஆகிடுத்து. இன்னொரு டேபிள் ஸ்பூன் விட்டுக்கிறேன். நெய்யை ஊற்ற ஊற்ற அப்படியே வழுக்கிண்டு சுருண்டுண்டு வருது.
இது பாருங்கள், சுற்றுறது ஸ்பைரல் மார்க்ஸ் வருது பாருங்கள். தரச்சக்கரை சுற்றுற மாதிரி இருக்கு பாருங்கள்.
3 டேபிள் ஸ்பூன் நெய் அதோட போதும்.
ஸ்பைரல் மார்க்ஸ்லாம் இன்னும் டீப் ஆகிட்டே வருது பாருங்கள். கிரிக்கெட் ஸ்டேடியமில் இருக்க மாதிரி ஸ்டெப்பு ஸ்டெப்பாக வருது பாருங்கள்.
10 நிமிஷம் ஆயிடுத்து. ஏனத்தில் ஒட்டாமல் வர பார்க்குறது பாருங்க. 11 நிமிஷம் ஆயிடுத்து. இப்போ நல்லெண்ணெய் வந்து 2 டீஸ்பூன் விட்டுக்கிறேன்.
ஓரத்தில் எண்ணெய் கக்கிறது கரெக்டான பதம்.
12 நிமிஷம் ஆயிடுத்து, போதும். இப்போ தேன் விட்டுக்கிறேன், 2 டீஸ்பூன். தேனை விட்டு ஒரு கலக்குங்கோ.
டோட்டலாக எண்ட் டு எண்ட் 13 நிமிஷம் ஆயிருக்கு.
ஆரித்துனா நன்னா இருகின்றோம். ஓரத்துலலாம் நெய்யை கக்குறது, நன்னா சுருண்டுன்னு வருது, ஏனத்துலேயே ஒட்டலை. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன், அவ்வளோதான். தீபாவளி லேகியம் ரெடி.
லேகிய பவுடரை ஒரு பாட்டிலில் போட்டாச்சு, ஏர் டைட் பாட்டில்.
இப்போ உருட்டி காமிக்கிறேன் பாருங்க. இது ஆறவே இல்லை, இன்னும் ஆறினா இன்னும் கெட்டியாயிடும். Thank you. Bye. Jai Hind.